ஆரம்பிக்கலாங்களா?
எல்லாம் தெரிஞ்சவனே எண்ணூறு வரைக்கும் போறாரே, ஒண்ணுமே தெரியாத நம்மால எங்க போப் போறான்னு தெரியலையே. ஒருவேளை குன்னூர் போவானோ?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
கயிறு இழுக்கும் போட்டியில் அண்ணாமலையும் இணைந்தார். அண்ணாமலை அணியினர் வலு கொண்டு இழுத்தனர். அவர் அணிதான் வெற்றி பெறும் என கூடியிருந்தவர்கள் நினைத்த தருணத்தில் கயிறு அறுந்து போனது. அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் கீழே விழுந்தனர்.
சக்குன்னு விலகிட்டா பின்னால போஸ்ட் பண்ணா முட்டுல முட்டுல ஓபன் ஆயிருச்சு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
மணிப்பூர்ல மணிப்பூர்ல எங்க கிறிஸ்துவ கொண்டாங்க, எங்க தேவாலயங்களை அழிச்சாங்க.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
புனிதமான இடம்.
சமாளிப்போம்.
ரொம்ப புனிதமான இடம். எங்க மக்களை கொண்டாங்க, எங்க மக்களை கொண்டாங்க, இன்னும் கொண்டுட்டே இருக்காங்க. எங்க தேவாலயங்களை இடிச்சாங்க.
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிச்சு. எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல. அடிக்க நீ வரியா?
என்னோட குலதெய்வம் தஞ்சாவூர் பாபநாசம் தாலுக்கா மெலட்டூர் பக்கத்துல கோபத்தகுடி.
அதெல்லாம் ஒரு கேள்வியா? இது ஒரு பீகாரிய பார்ப்பனை என்னை பார்த்து மலையாளின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பீகாரிய பார்ப்பனை என்னை பார்த்து மலையாளின்னு சொல்லுவாங்க.
தென்னாயிர ஐயனார் எனக்கு குலதெய்வம். அந்த கோவிலுக்கு யார் அர்ச்சகர் தெரியுமா?
டேய் தாடி, நீ கலவரத்தை கண்டினியூ பண்ணு.
ஓகேண்ணா. ஏய், எங்க ஏரியால வந்து என்ன ஏமாத்த
அவர் பூஜை பண்ணுவார், அபிஷேகம் பண்ணுவார், தீபம் காட்டுவார், விபூதி கொடுப்பார். வெளியில உட்கார்ந்து தான் நாங்க வாங்குவோம்.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளைனே.
அதோட இல்ல, நானாவது வேதம் படிக்காதவன். ஆனா எங்க அப்பா முழுமையாக படித்தவர்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
எங்க அப்பா ருத்ரம் வெளியில இருந்து தான் சொல்லுவார். அவர் அங்க தீபம் காட்டி கொடுக்கிற திருநீர் வாங்கிப்போம்.
சரி, இப்ப என்னடா பண்ண சொல்ற?
எங்க அப்பா மட்டும் இல்ல, எங்க அப்பாவுக்கு அப்பா சிவசிதம்பரம் ஐயர், அவருக்கு அப்பா விருத்தாச்சலேஸ்வர ஐயர், அவருக்கு அப்பா விஸ்வநாத ஐயர்.
முட்டாள் என்பது இழி சொல் அல்ல. தேர் வேகமாக ஓடி வருகிற போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு முட்டு கொடுக்கிறாள் முட்டாள்.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
திருப்பி மறுபடியும் பெரியார் கொள்கை வெளியாச்சுன்னா எந்த இடத்துல கொள்கை வெளியாச்சுன்னு கேட்க வேண்டியது இருக்குல்ல.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
சாகும் வரை, உயிர் உள்ளவரை அவர் என்ன பணியை செய்தாரோ அந்த பணியை செய்து சாகிறது முடிவெடுத்திருக்க.
அது வேற வாயி, இது நார வாயி.
ஒரு கேள்வி தானே தம்பி, உலகத்துல மொழியில் இருந்தா எல்லாமே பிறகுது. நான் அந்த மொழியை பேசுறதுனால தான் நான் தமிழன்.
எங்கள் வழியில் வந்திருக்கிறார் என்றுதான் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இத்தனை காலம் எங்களது கருத்தியலாக எதை சொல்லிக் கொண்டிருந்தோமோ அதை சகோதரர் சீமான் அவர்களும் இன்று சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
எங்கள் கருத்தியலுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு பலமாகவும் நாங்கள் இதுவரை சொல்லிக் கொண்டிருந்த கருத்தியலுக்கு ஒரு ஆதரவாகவும் நான் இதை பார்க்கிறேன்.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா? சார் சார்
அமுகு டுமுகு அமால் டுமால்.